ஹாய் விமலா. ம்ஹ்ம். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? மழை வேற, வர முடியாது லைவுக்கு. மழை பேஞ்சிட்டு இருக்குது. வாங்க வாங்க. குமரன் கிளம்பிட்டீங்களா குமரன்? நல்லபடியாக போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா இப்போது? என்ன 5 மணி 8 மணிக்கு போகணும்னு சொன்னீங்க. இப்போ என்ன 5 மணிக்கெல்லாம் ஒரு 3:30க்கெல்லாம் போகணும்னு சொல்றீங்க? மிஸ் you பார்க்கலாம் லைவ். மிஸ் you two. இது என்ன இப்போ புதுசாக எப்படி எக்ஸ்போர்ட் ஏ வருது? இது என்ன புதுசாக வருதுப்பா? ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டீங்களா அத்தாச்சி? என்ன இது ஒரு காமெடி இது? ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்டோம் நாங்கள் எல்லாரும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டிங்களா? போயிட்டு வாங்க பார்த்து. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் then share பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக லைவ் லைக் பண்ணுங்கள். டபுள் டச் கொடுங்க, ஸ்க்ரீன் லைக் வரும். தலைக்குழம்பு சொன்னேன்னா வெத்தலை போட்டேன். Talk it and level it. Talk it and level it புரியலையே. நல்லா தானே பேசுகிறேன். Sorry and sorry. என்னப்பா இது?
மழை பெய்யுதுன்னா ஸ்டாண்ட் வச்சு நின்று பேசலாம் மேலே. வீட்டில் டவர் கிடைக்க மாட்டேது. என்னமோ அந்த சைடில் நிற்கிறேன், பார்ப்போம் டவர் கிடைக்கிற வரைக்கும். வாங்க வாங்க ஜோபான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வாங்க. Welcome to my channel. கிளியராக இருக்குதா? I am sorry. Super, love you. Thank you. Love you too. இப்போ கிளியராக தெரியும் நினைக்கிறேன் கொஞ்சம். பவர் கம் பண்ணி வச்சுருக்கேன் நான். நேச்சுரல் பேஸ், இனி மேக்கப் இல்லை. It's beautiful. Thank you. Hi sister, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் then share பண்ணி யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள். டபுள் டச் கொடுங்க, ஸ்கிரீன் லைக் வரும். எல்லோரும் மொபைல் டபுள் டச் கொடுங்க. நல்லா மேக் it's clear. கிளியராக இருக்குதா? Okay okay. என்ன இங்கிலீஷ்லேயே பேசுது தோற, இங்கிலீஷ்லாம் பேசுதுமா அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ்லேயே இருக்குது. தமிழ் வராமல் இங்கிலீஷில் மட்டும் வருதோ? நல்லா மேக்கப் பண்ணிட்டு வரும்போது வியூவர்ஸ் வராது, ஒன்றும் வராது. இப்போ பாருங்கள், 4 நிமிஷம் 30 வியூவர்ஸ் இருக்குது. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாம் லைவ் லைக் பண்ணுங்கள். டபுள் டச் கொடுங்க, ஸ்க்ரீன் லைக் வரும். எல்லோரும் மொபைல் டபுள் டச் கொடுங்க. தை மாதம் மழை பெய்யுது. நேற்று மழை, இன்றைக்கி மழை, இன்னும் 2 நாளைக்கு மழை இருக்குதான் வேறு. என்ன பண்ணுறது? லைக் போட்டாச்சு. Thank you so much. Like பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் then share பண்ணி யூஸ்ஃபுல்லாக லைவ் லைக் பண்ணுங்கள். ஹாய் அமுதா, இது யார் பார்த்து? ஹாய் மேடம், உங்கள் லைஃப் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் from Madurai. Thank you so much. Welcome to my channel. It's my Judai Singh. புரியலையே, என்ன இது? Like it post. என்னம்மா நேச்சுரலாம்மா? ஆமாம்மா நேச்சுரலு. ஃப்ரம் தஞ்சாவூர். என்ன இங்கிலீஷ் தமிழில் தான் எழுதுவீங்க, என்ன இங்கிலீஷில் வருது இப்படி? எதனால் அப்படி ஆகுதுன்னு தெரியலையே. புதுசாக வந்திருக்குது அதுவும். எல்லாருக்கும் அப்படி தான். XY I am tried. ஏன் அப்படி வருது புரியலையே. புரியலையே, தெரியல. மழை வேறு பெய்யுது. கொஞ்ச நேரம் உட்காருவோம். தூறிட்டு இருக்குது.
அமுதா சாரியில் எப்போ டெய்லி சாரியில் தான் போகிறேன். நீங்கள் வேறு இதுக்கு தானே வர்றது லைவுக்கு. வா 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 லைவ் சாரியில் வரணும் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. I don't send English. அப்புறம் என்ன இங்கிலீஷில் வருது? இங்கிலீஷில் பண்ணல நீங்கள், அப்புறம் ஏன் இங்கிலீஷில் வருது full and full? Which city for all from? நீங்கள் தமிழில் தானே மெசேஜ் பண்ணுவீங்க, அப்புறம் இங்கிலீஷில் வருது. தமிழ் மெசேஜ் வரல, நிறைய பேர் தமிழில் வருமே. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் வருதுப்பா. இல்லை இங்கிலீஷ் ஒரு டைம் படிக்க முடியும், ஒரு டைம் படிக்க வர மாட்டேங்குது. This good. Even teach you are you like more. ஏன்ப்பா எல்லாரும் ஏன் இங்கிலீஷில் பண்ணுறீங்க? தமிழில் பண்ணுங்கள். ஏன் வரலையா இங்கிலீஷில்? சரி தமிழில் type. Hair style very nice. Thank you so much. ரொம்ப நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் then share பண்ணி யூஸ்ஃபுல்லாக லைவ் லைக் பண்ணுங்கள். டபுள் டச் கொடுங்க. ஸ்க்ரீன் லைக் பண்ணி எல்லா மொபைல் டபுள் டச் கொடுங்க. I very happy. Okay. Sister, what is the meaning of the world? என்ன அது? Sister, have you the what's special? Mutton தான் இன்னைக்கு. அப்புறம் குமரன் காணால வந்தார், அவர் மெசேஜ் பண்ண மாட்டார். ரெண்டு மெசேஜ் பண்ணி இப்போ ஆளை காணோம். இருக்கீங்களா? என்னப்பா போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா இருந்துட்டு வாங்க. Your teacher beautiful sister black beauty ma'am tooth. Kumaran இருக்கீங்களா இல்லையா? மெசேஜ் வரல உங்கள் மெசேஜ். ஐயோ ஷோ இது you look beautiful. Thank you. நல்லபடியாக போயிட்டு வாங்க கண்டிப்பாக. மதர் ஹலோ இந்துஜா. யார் இந்துஜா வந்திருக்காளா? Which city? Tamil Nadu. Induja எங்கே இருக்கிறா? இந்துஜா வரலமா இருக்குது. Don't you receive my message? பண்ணுறேன். இல்லை தமிழில் தானே பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்லேயே வருது, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுப்பா. Like putting on hat.
Raj bro, what is up sister? Please change all your comments to English. Read. நான் பண்ணி வச்சிருக்கேனா? நான்லாம் பண்ணலையே. அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது. இது என்னப்பா இது? What are you doing? Speaking in live. மிஸ்டர்ன்னு போட்டு அது போட்டிருக்குது ஹிந்தியில். அவங்க தான் இந்துஜாவா? இல்லையே. மிஸ்ன்னு போட்டிருக்கு. இந்துஜாவா கிடையாது. அது இல்லையே. தெரியலையேப்பா. Yes, that true. ஐயோ கடவுளே, தமிழ் எழுதுனா நல்லாயிருக்கும். Sister, we all do Tamil so we can cut it live and but is back. Everyone is doing this Tamil. அதான் தமிழில் பண்ணுறது ஏன் எனக்கு வருது இப்படி இங்கிலீஷில் வருது தெரியலையே. இல்லை, இது இப்போ இருக்க வரையும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கொஞ்சம் நேரம் தானே, அப்போ கிளம்பிடுவாங்க. இப்போ நான் கட் பண்ணிக்குவேன் லைவ். வெளில போகிறாங்க இல்லையா, அதனால தான் லைவ் வந்தேன் கொஞ்சம். சாப்பிட்டீங்களா? ஏன் இப்படி வந்துச்சு? அதான் நான் அப்பயே நினச்சேன், ப்ளஸ் போட்டு இப்படி வந்திருக்குது, என்ன வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, எதனால் அப்படி வந்ததுன்னு. செட்டிங்ஸில் போய் மாற்றலாமா? இப்போ மெசேஜ் பண்ணுங்கள், வருதான்னு பார்ப்போம். அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்க மாட்டேங்குது. இந்துஜா நீங்கள் தானே? இப்போ வந்துருச்சு, வந்துருச்சு, தமிழில் வந்துடுது. வா, லைக் போட்டாச்சு பார்த்தீங்களா? அதில் இது ஆப்ஷன் இருக்குது, போய் நான் ஆன் பண்ணிக்கிட்டேன், ஆஃப் பண்ணி விட்டேன், ஆனில் இருந்தது. ஆமாம் ப்ரோ, நான் தான். ஏன்னா ஹிந்திலாம் எழுதிருக்கிறீங்க? இந்துஜா பேர் ஹிந்திலாம் எழுதிருக்கிறீங்களே. எப்பா Raji bro, everything is English கட்டிட்டேன். எனக்கே ஒரு நிமிஷம், அது 10 நிமிஷம் ஒன்றுமே புரியாமல் போயிடுச்சு மெசேஜ். என்னடா இங்கிலீஷே வந்துட்டு இருக்குது. வந்துருச்சா? சந்தோஷம், நல்ல வேலை தப்பிச்சு. நம்ம படிக்கிற நாமளும் தப்பிச்சோம் இல்லையா? Hi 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 hi. ஏன் இவ்வளோ நேரம் கஷ்டமாக இருக்குது? இல்லை இல்லை, நான் வந்துட்டு தான் இருக்கேன். உங்கள் மெசேஜ் எனக்கு இதாக இருக்குது. ஏன் இவ்வளோ நேரம் கஷ்டமாக இருக்குது? யாருக்கு இந்த மெசேஜ் தெரியலையே.
ஹாய் அக்கா, எப்படி நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கு. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்களா சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன எங்கள் எல்லா வீட்லேயும்? நீந்துறதா, பறக்கிறதா, ஓடுறதா, தாவறதா, குதிக்கிறதா? Hi madam, how are you? Good evening dear, have nice day. எல்லாருக்கும் have a nice day. Thank you. சரிங்களா? இனிய மாலை வணக்கம். ஜிஜி மோகன், சாத்தூர், தூத்துக்குடி. வாங்க, welcome to my channel. Thank you so much. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் then share பண்ணி யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள். டபுள் டிச் கொடுங்க. ஸ்கின் லைக் பண்ணி எல்லாரும் உங்கள் டபுள் டிச் கொடுங்க. இது ரொம்ப முக்கியம். இப்போ போ கம்யூனிட்டி. ஐயோ, உங்களோட பெரிய தொல்லடாப்பா எனக்கு. நான் அனுப்பின மெசேஜ் படிக்கணும், படிக்கலை. இங்கிலீஷில் தான் வந்துச்சு, தமிழில் வரல. இப்போ தான் தமிழ் மாற்றிருக்கேன் வந்திருக்குது. அது போய் விழுந்துருச்சு போல இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. தூக்கம் கண்ணை இழுக்கு சிஸ்டர். சரி தூங்குங்க சிஸ்டர். இழுக்குது இல்லை, இழுத்து கட்டி வைங்க. இல்லைன்னா கட்டி போட முடியலன்னா தூங்குங்க. சரியா? நீங்கள் டவர் இருக்க பக்கம் வரணும் குமரன். அப்போ தான் எனக்கு மெசேஜ் வரும். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், டவர் இருக்க பக்கமாக வாங்க, வந்து வெளியிலேருந்து பேசுங்க. உங்கள்கிட்ட இங்கிலீஷ் மெசேஜ் எல்லாமே வந்துச்சு, எனக்கு தெரியலப்பா. அதெல்லாம் இழுத்து எங்கேயோ கொண்டு போகுது. தூக்கம்லாம் அப்படி தான் இருக்கும். எனக்கு நைட்டில் தான் தூக்கம் அப்படி போகும், பகல்லலாம் போகாது. பகலில் தூங்க மாட்டேன் ஆல்ரெடி சொல்லப்போனால் நான். நல்லபடியாக போயிட்டு வாங்க குமரன்ஜி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு போங்க, அத்தைட்ட சொல்லிட்டு போங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துட்டு வாங்க. சரிங்களா? ஹாய் அக்கா, வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்ச பர்சன் யார்? பிடிச்ச பர்சன் குமரன்ஜி இருக்கார். குமரன் ஹலோ, குட் ஈவினிங். சாப்பிட்டு என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டு சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். லைவ் பேசியிருக்கேன். திருமணம் ஆகிவிட்டதா? இல்லை இல்லை, ரொம்ப அழகு. Thank you. Phone ஏன் சிஸ்டர் இந்த ஆட்டம் ஆட்டுறீங்க? கையை பிடிச்சிருக்குல்லப்பா, மழை பெய்யுது, மாடிக்கு போக முடியாது. டவர் கிடைக்கல உட்காந்துருக்கனால எனக்கு அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிட்டா தான் எனக்கு வரும். இல்லைன்னா சுற்ற ஆரம்பிச்சிரும், கிடைக்காது இல்லை. அதனால தான். வாழ்க வளமுடன். வணக்கம். ஐயோ கடவுளே, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஆமாம் ஆமாம், ஏன்னா நான் ரொம்ப நாள் வரல லைவுக்கு. சரியா?
இது வேறையா? ஆல்ரெடி கமிட்டட் நம்ம. சரியா? நீங்கள் எந்த ஊர்? நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன். சரி, கேட்கணும்னு கேட்டேன். நான் கிளம்ப நேரம் வந்துடுச்சு. இனி நல்லா தூங்கலாம், சந்தோஷமாக இருங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே நான் பாய். சாரி சாரி, கேட்கணும்னு கேட்டேன். நான் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. இனி நல்லா நான் எனக்கு சொல்லல, நான் ஐயோ நைட்டுக்கு இப்போயே சொல்லிட்டாரு தூங்கலாம் நல்லா தூங்கலான்ட்டு. ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வாங்க சிஸ்டர், நம்ம அன்றைக்கி என்னதுப்பா இது? மணி என்ன ஆச்சு? 3:30 மணி ஆயிடுச்சுல, கிளம்புற நேரம் ஆச்சு. ஓகே, வேறு வாட்ஸ்அப்புக்கு முடிச்சுக்கலாமா லைவை? கிளம்பிட்டீங்களா குமரன்? அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். நீங்கள் வேறு. ம். Okay okay, thank you so much. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். மெசேஜ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. போடு பேசி எல்லோரும் பார்க்குறாங்கல்ல. நாளைக்கு போடுங்களா? பண்ண மழை வர்றதுதாக இருக்குது. உங்களுக்காக தான் வந்தேன் நான். மெசேஜில் கொஞ்சம் பேசிட்டு நீங்கள் கிளம்புறீங்க, அப்புறம் உங்கள்கிட்ட 15 நாள் பேச முடியாது இல்லையா? ஓகே, முடிச்சுக்கிறேன் நான். Okay. Bro, okay, thank you so much. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். பாய், டேக் கேர். சரிங்களா குமரன்? வாங்க மெசேஜ்.